பெரிய அதிமுகவோட டிஸ்அட்வான்டேஜ் இந்த என்டிஏ கூட்டணி என்னன்னா, ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் வெளியில வரணும்னா அதிமுகவை தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு இல்லாம இப்போ வச்சது இப்போ இருக்கு. அது அண்ணா பாஜகவோட கூட்டணியில இருக்கிறதுனால அவங்களால சேர முடியாது. அப்படி ஒரு சூழல்ல இந்த கூட்டணி அவரை தள்ளி இருக்கிறது, அதிமுகவை தள்ளி இருக்கிறது. இந்த கூட்டணியில ஒரு தொடர் விளைவாக அதிமுகவின் பொதுச் செயலாளர், அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், வேறு சில நிர்வாகிகள் எல்லாருமே தங்களுடைய பேச்சில் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியின் குரலாக தங்களை மாற்றிக்கொண்டு பேசுகிறார்கள். அதிமுகவின் தலைவர்களாக பேசுவதை விட பாஜகவின் குரலாக தங்களை மாற்றிக்கொண்டே இருக்க மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். படிப்படியாக அது தேர்தல் முடியும் போது பாஜகவின் கிளை அமைப்பாக அல்லது சங் பரிவாரின் இன்னொரு அமைப்பாக அதிமுக மாறிவிடுமோ என்ற ஒரு ஒரு சூழலும் இருக்கு. அதுவும் எவ்வளவு தூரம் எடப்பாடி பழனிசாமி போன்ற தலைமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது எந்த விதமான பலனை தரும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க எல்லாருமே கூட்டணி ஒரே கூட்டணியில இருந்துதான் திமுகவை எதிர்த்து திமுக கூட்டணியை எதிர்த்து போற போராடினாங்க. அதுல வெற்றி பெறவில்லை, தேர்தலில் வெற்றி பெறவில்லை. இப்போ அந்த கூட்டணியை முழுமையாக கொண்டு வருவதிலேயே பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள சிக்கல் இருக்கு, தேமுதிக வெளியில இருக்கு, டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவர்கள் எல்லாம் இப்போ வெவ்வேறு விதமாக பேசினாலும் கடைசியில அங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆகலாம். அந்த இருபத்தி ஒண்ணு கூட்டணியையே முழுமையாக அணி சேர்க்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்குது. அப்படி இரு இருக்கிற இடத்துலதான் தவெகவும் நாத்தாக்காவும் திமுக எதிர்ப்பு அணிகளுக்குள்ள என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்துவார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். புதிதாக வரக்கூடிய வாக்காளர்கள் மத்தியிலையும் ஏற்கனவே வாக்களித்த வாக்காளர்கள் மத்தியிலையும் இந்த இரண்டு கட்சிகளும் என்ன விளைவுகளை, என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. இந்த கேள்விகள் எல்லாமே தொடர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல நாம ஆய்வு செய்ய வேண்டிய இடங்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சேன்.